அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, நிறைய பேர் இன்னைக்கு மேற்கத்தியர்களை, மேற்கத்திய நாகரிகத்தை, ஐரோப்பா மற்றும் அமெரிக்கா அவங்கள தான் காப்பி பண்ணக்கூடியவங்களா இருக்கிறாங்க. ஏன் நிறைய முஸ்லீம்ஸும் கூட அப்படி மாறிட்டாங்க. ஆனால் இந்த மேற்கத்திய நாகரிகம் என்பது வந்து பெரிதும் வந்து கிரேக்க தத்துவங்கள் மூலமாக பாதிக்கப்பட்டிருக்கு. அதாவது கிரீக் ஃபிலாசபி மூலியமாக பாதிக்கப்பட்டிருக்கு. அதற்கான ஒரு மறுப்பு குர்ஆன் சுன்னாலேருந்து நம்ம பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா அவங்களுடைய மொழியை நம்ம படிப்பதனால, அவங்களுடைய புத்தகங்களை வாசிப்பதனால, அவங்களுடைய பேச்சுக்களை கேட்பதனால முழுக்க முழுக்க முஸ்லீம்களை கூட அவங்களா மாறிடுறாங்க, மேற்கத்தியர்களாக மாறிடுறாங்க. ஸோ குர்ஆன் சுன்னாக்கு முரணான விஷயங்கள் அதில் இருக்குது. குர்ஆன் சுன்னா அதற்கு மறுப்பு கொடுக்குது கிரேக்க தத்துவத்திற்கு. முக்கியமாக குறிப்பாக தர்க்கமும் பகுத்தறிவும் அரிஸ்டாட்டல் கிட்டேருந்து அவங்க எடுக்கிறாங்க. நெறிமுறைகள், நற்குணம் இது சம்பந்தமான விஷயங்களை பிளாட்டோ, சாக்ரட்டிஸ் கிட்டேருந்து எடுக்கிறாங்க. பரிசோதனை, அதிபரிசோதனை சொல்லுவாங்க, மெட்டாஃபிசிக்ஸ் சொல்லுவாங்க. இதையும் வந்து கிரேக்க தத்துவத்திலேருந்து தான் எடுக்கிறாங்க. அடுத்து மனித மையம், அதாவது ஹியூமனிசம் என்று சொல்லுவாங்க. அடுத்து செக்யூலரிசம் என்று சொல்லுவாங்க. இது எல்லாத்தையுமே வந்து அவங்கக்கிட்டேருந்து தான் எடுக்கிறாங்க இவங்க. ஸோ அவங்களுடைய வாதங்கள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வஹி இல்லாமல் பகுத்தறிவே போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய வாதம் தவறான வாதம். மனிதனே எல்லா மனித அறிவே வந்து எல்லாவற்றுக்கும் அளவுகோல் என்கிற வாதம். அடுத்து மறுமை வாழ்க்கை என்பது இல்லை என்பது போல வாதங்கள். நெறிமுறைகள்லாம் மனசின்படி தான், ஒரு கடவுளின் மூலம் அல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய வாதமாக இருக்குது. அடுத்து உலகம் யாராலும் உருவாக்கப்படலை, எல்லாமே இயற்கை தான் என்று சொல்லக்கூடிய வாதம். அரசியலை மதத்திலிருந்து பிரிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய வாதம். இது எல்லாமே வந்து அவங்களுடைய கிரேக்க கருத்தாக இருக்கிறது. இது எல்லாமே மேற்கத்தியர்களில் தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. செக்குலரிசமாக உருவாச்சு, ரேஷனலிசமாக உருவாச்சு, ஹியூமனிசமாக உருவாச்சு. மேலும் வந்து ஏத்திசமாக, மெட்டீரியலிசமாக உருவாச்சு, லிபரலிசமாக உருவாச்சு, டெமோக்ரஸி போன்ற விஷயங்களாக உருவாச்சு, நிறைய விஷயங்கள் உருவாச்சு. இறைவனிடமிருந்து வரக்கூடிய இறை செய்தியை விட புத்தியே போதுமானது என்று சொல்லக்கூடிய இந்த வாதத்துக்கு குர்ஆன் வந்து பல இடங்களில் மறுப்பு கொடுக்குதுங்க. சூரத்துல் பக்ரால 88வது ஆயத் பார்க்கலாம். நீங்கள் சூரத்துல் இஸ்ரால 36வது ஆயத் பார்க்கலாம். இஸ்லாம் என்ன சொல்லுது? அறிவு வந்து ஒரு வரையறைக்கு உட்பட்டது. உண்மையான சத்தியம் ஹக் என்பது வந்து வஹியின் மூலமாக தான் ஒருத்தவங்க பெற முடியும் என்று சொல்லக்கூடிய விஷயம். மேலும் இந்த பிரபஞ்சம் என்பது வந்து எப்போதுமே இருக்கும், அதுக்கு ஒரு முடிவு இல்லை என்று சொல்லக்கூடிய விஷயம். அரிஸ்டாட்டல் வந்து இந்த ஃபித்னாவை கிளப்பி விட்டார். ஸோ வந்து இதுக்கு முன்னாடி பார்த்த தலைப்பில் சில விஷயங்கள் மிஸ் பண்ணிட்டோம், அதையும் சொல்லிவிடுவோம். ஸோ வந்து அறிவு, புத்தி என்பது வந்து வஹியை விட தலையாயது என்று சொல்லக்கூடிய விஷயம், அதுவே போதும் என்று சொல்லக்கூடிய விஷயத்துக்கு குரானில் சூரத்து நஜ்முல 28வது ஆயத்து இதுவும் வந்து மறுப்புகளாக அமைகிறது. மேலும் ஹதீஸ்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வாக்குவாதத்தினால் ஒரு கூட்டம் வந்து அழிந்தது என்று நபிஸ்லாஸ்லாம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. முஸ்னத் அகமதில் ஹதீஸ்களை நீங்கள் பார்க்கலாம். ஸோ இறை செய்திக்கு கீழே தான் இந்த பகுத்தறிவு, அறிவு என்பதெல்லாம் இருக்க வேண்டும். இறை செய்திக்கு மேலே அது இருக்கக்கூடாது. மேலும் இந்த பிரபஞ்சம் வந்து அது வந்து முடிவே கிடையாது என்பது போன்றதை குரான் மறுக்குது. சூரத்தில் அனாமுடைய 101வது ஆயத்தை பாருங்கள். சூரத்து ஜுமருடைய 62வது ஆயத்தை பாருங்கள். அல்லாஹ் தான் அனைத்தையும் படைத்தவனாக இருக்கிறான். மேலும் அல்லாஹ் தான் வந்து வானங்கள் பூமி எல்லாம் ஒரு முன்மாதிரியின்றி படைத்தவனாக இருக்கிறான். அல்லாஹ் மட்டும்தான் அல் பாக்கி, நிரந்தரமானவன். அவனுக்கு ஒரு ஆரம்பமும் கிடையாது, அவனுக்கு ஒரு முடிவும் கிடையாது. ஆனால் அல்லாஹ்வை தவிர மீதி உள்ள படைப்பினை எல்லாத்துக்கும் ஒரு ஆரம்பம் உண்டு, ஒரு முடிவு உண்டு. அடுத்து அரிஸ்டாட்டல் சொல்லுவார், கடவுளை பற்றி சொல்லும்போது கடவுள்னா யாருன்னு போது அன்மூட் மூவர் என்று சொல்லுவார். அதாவது என்ன சொல்லுவார் என்றால், கடவுள் வந்து ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு நபர், மேலும் உயர்ந்தவர். எந்த அளவுக்கு என்றால் அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, இறைவன் என்று ஒருத்தவன் இருக்கிறான், ஆனால் உலக விஷயங்களில் அவன் தலையிடுவதில்லை என்று சொல்கிறான். இறைவன் வந்து உலகத்தை இயக்குவதில்லை என்பது போல சொல்லுது. சூரத் யூனிஸ்ல அல்லாஹ் இதை மறுக்கிறான் 3வது ஆயத்தில். உங்கள் இறைவன் அல்லாஹு தான், அவனே வந்து வானங்களையும் பூமியையும் படைத்தான், அனைத்தையும் நிர்வகிக்கிறான் என்று சொல்கிறான். அல்லாஹ் தான் பிரபஞ்சத்தை இயக்கக்கூடியவனாக, வழிநடத்தக்கூடியவனாக இருக்கிறான், சுமூகமான முறையில் அதை செயல்படுத்தக்கூடியவனாக இருக்கிறான். நான்காவது கிரேக்க கருத்து என்னன்னா, தூதர்கள்லாம் தேவையில்லை என்பது போல. ஸோ மனிதன் தனது அறிவால் கடவுளை அடைய முடியும், தூதர்கள்லாம் தேவையில்லை என்பது போல. இதை வந்து அல் குர்ஆன் மறுப்பு தெரிவிக்குது இந்த தவறான வாதத்துக்கு. சூரத்துல் ஹதீதுடைய 25வது வசனம், சூரத்துல் இஸ்ராவுடைய 15வது வசனம். அல்லாஹ் இந்த வசனங்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் தூதர்களை அனுப்பினோம், மக்கள் வந்து நீதியை நிலைநிறுத்தும்படி என்று சொல்கிறான். மேலும் வந்து நாங்கள் ஒரு தூதரை அனுப்பாமல் எந்த சமுதாயத்தையும் தண்டிக்க மாட்டோம் என்பது போல் அல்லாஹ் சொல்கிறான். ஸோ தூதர்கள் அத்தியாவசியம், நேர்மையான விஷயங்கள், வழிகாட்டுதல்கள், இறைவனது சட்டங்களை எடுத்துரைப்பதற்கு தூதர் கண்டிப்பாக மிக மிக முக்கியம், அவசியம். அடுத்த கிரேக்க கருத்து என்னவென்றால், நெறிமுறை என்பது வந்து இறைவனுக்கும் மேலானது என்பது. இது பிளாட்டோவோட வாதம், பிளாட்டோ என்பவருடைய வாதம். அதாவது இறைவன் ஒரு நெறிமுறையை கடைபிடிக்கிறானா அல்லது நெறிமுறைகள் அவனால் அமைக்கப்பட்டதா என்பது போல. இதற்கு குர்ஆன் வந்து மறுப்பு சொல்லுது. சூரத்துல் கஸஸ்ல 68வது வசனத்துல, உங்கள் இறைவன் அவனே படைக்கிறான், அவனே தேர்ந்தெடுக்கிறான், அவர்களுக்கு தேர்வில்லை. ஸோ நெறிமுறைகள் என்பது அல்லாஹ்வுடைய கட்டளைகளால் அமைகிறது. இறைவன் உயர்ந்தவன், நெறியை உருவாக்குபவனே அவன்தான். அடுத்து ஆறாவது கிரேக்க தர்க்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தர்க்க முறைகள் மற்றும் சில்லாஜிசம் என்று சொல்லுவாங்க. இதெல்லாம் அதிக நம்பிக்கைக்குரியது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை மறுக்கிறான். 82வது ஆயத்தில் சூரத்து நிசால, அவர்கள் இந்த குர்ஆனை சிந்திக்கவில்லையா? அது அல்லாஹ்வை தவிர வேறு யாரிடமிருந்து வந்திருந்தால் அதில் முரண்பாடுகள் பல இருப்பதை அவர்கள் கண்டிருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். குர்ஆனே மிக உயர்ந்த தர்க்கமும் உண்மையும் கொண்ட ஒரு நூலாக இருக்கிறது. மனித தர்க்கம் தவறுகளால் நிரம்பியுள்ளது. அடுத்து ஏழாவது கிரேக்க கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மா எப்போதும் இருந்தது என்று சொல்லக்கூடிய ப்ரீ எக்ஸிஸ்டன்ஸ் என்று சொல்லக்கூடிய தன்மை. பிளாட்டோ கூறியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மா உடலில் பிறப்பதற்கு முன் மற்றொரு உலகில் இருந்தது என்று. குர்ஆன் இதற்கு என்ன சொல்ல வருதுன்னா, ரூஹை நாம் தான் அவனுக்கு பிறகு நாங்கள் அவனில் ரூஹை ஊதினோம் என்று சூரத்து சஜ்தால 9வது ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான். ஸோ ஆன்மா என்பது படைக்கப்பட்டது, அதுவே கடவுளின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இது பிரபஞ்சத்துக்கு பிறகு உருவானது. அடுத்தது, உண்மை எதுவாக இருந்தாலும் வாதத்தால் மக்கள் அதை வெல்லலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு கருத்து. சின்சாரிட்டி இல்லாத வாதங்கள் வந்து வழிகேட்டில் தான் தள்ளுன்னு சொல்லி இஸ்லாம் சொல்லுகிறது. சுனன் இப்னு மாஜால கூட 48வது ஹதீஸை நீங்கள் பார்க்கலாம்.
எந்த ஒரு கூட்டமும் சத்தியம் கொடுக்கப்பட்ட பிறகு வழிகெடுவதில்லை. எதுவரையில் என்றால் அவர்கள் தங்களுக்குள் அதிக ஆர்குமெண்ட் பண்ணுறதுனால, அதிக வாதங்கள் செய்வதனால. சின்சியாரிட்டி இல்லாத வாதம் ஒரு மனிதனை வழிகேட்டில் தான் தள்ளும். அடுத்து ஒன்பதாவது கருத்து என்னன்னா இல்முல் கலாம் என்று சொல்லக்கூடியது, ஸ்பெகுலேட்டிவ் தியாலஜி என்று சொல்லுவாங்க. மோத்தசிலாக்கள், ஜஹிமியாக்கள் போன்றோர் அல்லாவின் சிஃபாத்துகள் விஷயத்தில், தன்மைகள் விஷயத்தில் தர்க்கம் செஞ்சு அதை மறுக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. அல் குரானில் பார்க்கலாம், 42வது அத்தியாயம் 11வது வசனத்தில், அவனுக்கு ஒப்பாக எதுவுமே இல்லை, அவன் தான் கேட்கக்கூடியவனாகவும் பார்க்கக்கூடியவனாகவும் இருக்கிறான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். ஸோ அல்லாஹுடைய சிஃபாத்துகளை, பண்புகளை நிராகரிக்காமல், மாறுபடுத்தாமல், பாழ்படுத்தாமல், ஒப்பீடின்றி, கேள்விகள் கேட்காமல், பிலா கைஃப் நம்ம வந்து நம்ப வேண்டும். இதுதான் இஸ்லாமுடைய சரியான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஸோ இந்த கிரேக்க தத்துவவாதிகளோட இந்த தவறான வழிகேட்ட கருத்துக்கள் என்னென்னு ஷார்ட்டாக பார்த்தீங்கன்னா, ரீசன் வந்து ரெவல்யூஷனை விட சிறந்தது, சத்தியத்தை அடைய முடியும் என்று சொல்லக்கூடிய விஷயம். மேலும் வந்து இந்த வேர்ல்டு வந்து எட்டர்னலாக இருக்குது, காடு வந்து இன்ட்ராக்ட் பண்ணுறதில்ல. அடுத்து வந்து ப்ராஃபிட்ஸ்லாம் தேவை கிடையாது, மொராலிட்டி வந்து கடவுளுக்கு மேலே உள்ள ஒரு விஷயமா இருக்குது என்று சொல்லுது. அடுத்து லாஜிக், அதை வந்து குரானை விட மேலாக வைத்து பார்க்குது. அடுத்து சோல் is eternal என்று சொல்கிறாங்க. அதாவது என்ன சொல்கிறதுனா, ஆன்மா வந்து எப்போதும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்று. ஆனால் அது அப்படி கிடையாது, அல்லாஹ் படைத்த ஒரு அதிகப்படியான வாதங்கள், இஹ்லாஸ் இல்லாத, சின்சியாரிட்டி இல்லாத வாதங்கள், இது போன்ற விஷயங்கள் எல்லாம் ஒரு நோபலான விஷயமாக, கண்ணியமான விஷயமாக காட்டப்படுது கிரீக் ஃபிலாசபியில். ஆனால் இதே வந்து அல் குரானில் எப்படின்னா, இப்படிப்பட்ட வாதங்கள், இஹ்லாஸ் இல்லாத ஒரு வாதங்கள் வழிகேட்டுக்கு தள்ளக்கூடியதாக இருக்குது என்று சொல்கிறாங்க. ஸோ இந்த கிரேக்க தத்துவ இந்த விஷயங்கள்லாம் கையில் எடுத்து, அதாவது அரிஸ்டாட்டல், பிளாட்டோவுடைய இந்த தாட்ஸ் எல்லாம் எடுத்து வழிகெட்ட இஸ்லாமிய அறிஞர்கள் இருக்கிறாங்க. அக்கீதா விஷயத்திலே வழிகெட்டவங்க இருக்கிறாங்க, வழி தவறில் போனவங்க இருக்காங்க. சிலர், மிக சிலர் வந்து இதை பாசிட்டிவாக எடுத்து இஸ்லாமிய அக்கீதாவை பாதுகாக்கிறதுக்கு இதை ஒரு முறையாக கூட உபயோகப்படுத்தியிருக்கிறாங்க. எனிவே இதை தவிர்த்து இருக்கிறது தான் சிறந்த ஒரு விஷயமாக இருக்குது. யார் யாரெல்லாம் வழிகேட்டில் போனாங்க என்றால், இதையெல்லாம் படித்து இதை அமல்படுத்தி அல் ஃபராபி என்று சொல்லக்கூடியவர் ஆகட்டும், இப்னு அலி சீனா என்று சொல்லுவாங்க அவராகட்டும், இப்னு ருஷ்த் ஆகட்டும், இமாம் ராசி ஆகட்டும், ஜஹம் இப்னு சஃபான் ஆகட்டும், முஃதஸிலா குரூப் ஆகட்டும், அல் கிந்தி ஆகட்டும், இவங்க எல்லாமே வந்து இதனால் பாதிக்கப்பட்டவர்கள், வழி தவறல்ல போனவங்க, அல்லாஹ்வுடைய சிஃபாத்துகள் விஷயத்தில் வழி தவறி போனாங்க, குரான் வந்து படைக்கப்பட்டது என்று சொல்லி வழி தவறி போனவங்க இருக்கிறாங்க. உயிர் தெழுதல் வந்து ஸ்பிரிச்சுவலாக தான் நடக்கும், ஃபிசிக்கலாக இல்லை அப்படின்னு சொல்லி வழி தவறில் போனவங்க இருக்காங்க.
அடுத்து ஃபிலாசபி தான் உயர்ந்த கல்வியாக பார்க்கப்பட்டது குர்ஆன் சுன்னாவை விட. அப்படி வழி தவறில் போனவங்களும் இருக்கிறாங்க. இறுதியாக இமாம் ஷாஃபி ரஹிமவுல்லோட அழகான ஒரு கவுலை நாம் எடுத்துக்கொள்வோம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கிரீக் லாஜிக் ஃபிலாசபியை பற்றி சொல்கிறாங்க. குறிப்பாக அரிஸ்டாட்டலுடைய இந்த கிரீக் லாஜிக் ஃபிலாசபியை பற்றி சொல்லும்போது, மக்கள் சத்தியத்தின் மீது ஒன்றுபட்டிருந்தார்கள். எதுவரையில் என்றால் அரிஸ்டாட்டலுடைய புத்தகங்கள் மொழிபெயர்க்கப்பட்ட பிறகே அவங்க என்ன செஞ்சாங்க, வேறுபட தொடங்கினாங்க. மக்கள் வந்து எதில் இருந்தாங்களாம், ஹக்கில் இணைந்து இருந்தாங்க. இதுவரை அரிஸ்டாட்டலுடைய புத்தகங்கள் மொழிபெயர்க்கும் வரை. எப்போ அரிஸ்டாட்டலுடைய புத்தகங்கள் மொழிபெயர்க்கப்பட்டதோ அப்போ தான் மக்கள் என்னவ ஆரம்பித்தாங்க, வேறுபட ஆரம்பித்தாங்க. ஒற்றுமை அவங்களேருந்து சீர்குலைந்து போச்சு என்று சொல்கிறாங்க. குறிப்பாக இது எல்லாமே வந்து அப்பாசிய ஹலீஃபா ஹிலாஃபத்தில் தான் வந்து அரபியில் மொழிபெயர்க்கப்பட்டது. அதன் பிறகு முஸ்லீம்கள் அக்கீதால குழப்பம் அடைந்தார்கள். சிலர் குர்ஆன் சுன்னாவுடைய தெளிவான முறையை கைவிட்டுவிட்டு தர்க்கத்தின் மீது நம்பிக்கை வைக்க ஆரம்பித்தாங்க. ஸ்பெகுலேட்டிவ், அதாவது இல்முல் கலாம், ஸ்பெகுலேட்டிவ் தியாலஜி பக்கம் போக ஆரம்பித்தாங்க. இதனால் முஃதஸிலாக்கள், ஜஹ்மியாக்கள் போன்ற வழிகெட்ட கூட்டங்கள் உருவாச்சு. யார் மார்க்கத்தை தர்க்கத்தின் அடிப்படையில் தேடுகிறார்களோ அவர் நிச்சயமாக பாதாளத்தில் விழுவார் அப்படின்னு சொல்லி இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் சொல்லிக்கிறாங்க. அதனாலே சலஃபுகள் பலர் என்ன செஞ்சாங்க, கிரேக்க தர்க்கங்களையும் தத்துவங்களையும் மறுத்தாங்க. அதை முஸ்லீம் உம்மத்திற்கு, உம்மாவின் அக்கீதாவிற்கு ஒரு ஆபத்தாக அவர்கள் கருதினார்கள்.